சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோடு வந்திருக்கு. புவனேஸ்வரியோட கார்த்தியோட திட்டத்தை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடுறாங்க நம்ம மாயா. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. ரகுராம் கிட்ட வந்து ரொம்ப நன்றி வந்து சொல்கிறாங்க. நான் சின்னதாக வந்து ட்விஸ்ட் வச்சுருந்தோமா, உங்கள் ரெண்டு பேருக்கும் தான் கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ரகுராம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் போயிட்டாப்ல. ஒரு பக்கம் சீனு வந்து லவ் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ரெண்டு பேரும் ரொமான்டிக்காக வந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்க. பெரியப்பா இது மாதிரிலாம் ட்விஸ்ட்டு வைப்பாங்கன்னு எதிரே பார்க்கல. நம்ம ரெண்டு பேரும் எவ்வளோ காதலிக்கிறோன்னு போட்டி வந்து வச்சுருக்காங்க போல இருக்குது. அவரோட முடிவுக்கு நம்ம ஆதரவாக நின்ன மாதிரியும் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட காதலை பெரியப்பா வந்து ஏற்றுக்கிட்டாங்க. இனிமேட்டு எங்கள் அப்பா கிட்ட ஃபோன் அடித்து சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃபோன் அடிக்கிறாங்க கிஷோருக்கு. என்ன மாயா ரொம்ப நாள் கழித்து ஃபோன் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கும் போது, எனக்கு கல்யாணம் வச்சுருக்காங்க. ஆமாம், எனக்கு என்ன விருப்பம், நீ வந்து ரகுராம் பொண்ணாக மாறிட்ட, அதான் உன்னை தத்தெடுத்துட்டாங்களே. இருப்பினும் உன்னை பற்றி இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் வந்து நான் கேட்டுட்டு தான் இருக்கேன். ரகுராம் உன் மேலே வந்து அளவு கடந்த அன்பு பாசம் மட்டும் இல்லையாமே, மரியாதையும் வச்சுருக்காங்களாமே. சாரிப்பா, முதல்ல அன்றைக்கி நடந்த விஷயத்துக்கு நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன். நீ வாப்பா என் கல்யாணத்துக்கு. அங்கிள் மாப்பிள்ளை யார் தெரியுமா? சீனு பேசாதீங்க சீனு அப்படின்னு சொல்லும்போது, கோவப்படாதீங்க, மாப்பிள்ளை உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச பையன்தான். என்ன சீனு சொல்கிற? தெரிஞ்ச பையனா? யார்? ரகுராமா வந்து என் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க. ஆமாம், ரகுராம் தான் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் மாப்பிள்ளை என்னமோ உங்களுக்கு தெரிஞ்ச பையன்தான், யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம். சீனு நீயாங்கிற மாதிரி கேட்குறாங்க. அந்த இடத்துல மாயாவும் சீனு சந்தோஷப்பட்டு சிரிச்சதுனால ஆமான்னு சொல்லிடுறாங்க. நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சட்டுன்னு சொல்லி முடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. சூப்பர்ப்பா, நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், கூடிய சீக்கிரம் நான் வந்துடுறேன் சரியா? ஏன் பொண்ணு கல்யாணத்தை தடபுடலாம் இந்த வாட்டி நானே நடத்தி வைக்கிறேங்கிற மாதிரி சூப்பராக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மகாலிங்கம் வந்து ரொம்ப வந்து அப்செட்டில் வந்து இருக்காங்க. என்னடா அது, நமக்கு கை கட்டினது வாய் கட்டாமல் போயிடுச்சு, இனிமேட்டு வெளி வீட்டில் வந்து கட்டி கொடுத்தா அந்த வீட்டிலேருந்து சொத்து பத்தெல்லாம் வாங்க முடியாது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப புவனேஸ்வரி வந்துடுறாங்க. நடந்த விஷயத்தெல்லாம் வந்து கேள்விப்பட்டாங்க. ஆனால் ரகுராம் வந்து இப்படி பண்ணுவாருன்னு நினச்சி கூட பார்க்கல. சரிங்க, நான் தோற்று போயிட்டேன். ரகுராம் வீட்டில் வந்து சம்பந்தம் வந்து வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். கடைசியில் அது நிராசையாகவே ஆயிடுச்சு. நீங்கள் கொஞ்சம் உஷாராக வந்து இருங்கன்னு சொல்லி மகாலிங்கம் வந்து புவனேஸ்வரி வந்து வெறுப்பேற்றுறாங்க. நான் ஒன்றும் உங்களை மாதிரிலாம் அவசரம்லாம் படமாட்டேன்னு புவனேஸ்வரி வந்து பேசுகிறாங்க. நீங்கள் அவசரப்பட மாட்டீங்க, எல்லாம் ஓகே தான். ஆனால் அங்கே மாயா வந்து நிரந்தரமாக அங்கே இருக்க போகிறா. அப்படி இருக்கும்போது உங்களை பற்றி இருக்கிற தில்லுமுல்லாம் வெளியில் தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்? நீங்களே சொல்லிடுவீங்க போல இருக்கே. நான் சொல்லலைங்க, நான் பண்ண தப்பை நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன். ஏன்னா இந்த ரகுராம் வந்து அசிங்கப்பட்டு நிற்கணும். அவன் காலில் ஒரு வாட்டி நான் விழுந்துட்டேன், எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. அதை பழி வாங்கணும்னு நினச்சேன், நானே வந்து மிஸ் பண்ணிட்டேன் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி நான் பார்த்துக்கிறேன், இருந்தாலும் மாயா அந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு கொஞ்சம் தர்ம சங்கடமாக தான் இருக்குது. சாருமதி இப்போ அந்த வீட்டோட பொண்ணாக மாறிட்டா. உங்களுக்கு என்னென்ன சப்போர்ட் பண்ணுமோ அது எல்லாம் பண்ணுவா. நீங்கள் தான் ஐடியா கொடுக்குறனா கொடுங்க. அந்த குடும்பத்தை ஏதாவது ஒன்று பழி வாங்கியே ஆகணும். வெளியிலேருந்து நான் உங்களுக்கு ஆதரவாக நிற்கிறேன். நம்ம இனிமேட்டு அடிக்கடி இது மாதிரிலாம் சந்தித்து பேசிக்க வேணாம், பேசினா சரி வராதுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கிளம்புறாங்க.
நம்ம ரகுராமை பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் புவனேஸ்வரியும் அவங்க அண்ணனும் போகிறாங்க. நானும் நடந்த விஷயம்லாம் கேள்விப்பட்டேன், வாங்க வாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே யார் இது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம கதிர் வந்து தனத்துக்கிட்ட இவங்க தான் வந்து என்னோட மாமனார். ஏய் உன்னோட மாமனார் வந்து என்னோட அப்பா தானே, என்னது இவங்கன்னு கையில் காட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது இது வந்து பசுபதி காதில் வந்து விழுந்துருச்சு போல இருக்கு. யார் இந்த பையன் சபையில் வந்து இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, என்ன தம்பி ஊருக்கு புதுசாக இருக்கியா, அவன் சின்ன விளையாட்டு பையன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. தம்பி இது மாதிரிலாம் பெரியவங்க பேசும்போது இது மாதிரிலாம் விளையாட்டுத்தனமாக பேசாதீங்க, எனக்கு பிடிக்காது. அங்கிளுக்கு வந்து காமெடி பண்ணால் பிடிக்காதோ? ஆமாம் இவருக்கு காமெடி பண்ணாலாம் பிடிக்காதுன்னு தனமும் வந்து நக்கல் பண்ணுறாங்க நம்ம மாயாவும். சரி யார் இவர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது இவர் தான் கதிர், என் தங்கச்சியோட பையன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சொல்கிறாங்க. அப்போனா தனாக்கு கட்டிக்க வேண்டிய முறையா? ச்சே இவன் கூட எனக்கு கல்யாணமா, சும்மானு இருங்க, எனக்கு என்றைக்குமே வந்து கார்த்தி தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசினோன்னே ஏய் உனக்கு என்ன இவ்வளோ தைரியம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல. சரி சரி வாயை விட்டு சொல்லிட்டேனோ, சொன்னால் எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எங்கள் அப்பா இப்போ தான் ஒரு நல்ல முடிவாக வந்து எடுத்திருக்காங்க, இது எல்லாம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்னு தனம் வந்து சிரிச்சமுகமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தனமும் நம்ம கதிரும் பக்கத்து பக்கத்தில் நிற்கிறத பார்த்து பசுபதிக்கே சுத்தமாக வந்து புரியலை. ஏன்னா இதே மாதிரி தான் வந்து மாயாவையும் ஆரம்பத்தில் நம்ம விளையாட்டு பொண்ணுன்னு நினச்சோம், ஆனால் கடைசியில் வந்து நம்ம காப்பு வச்சுட்டா இந்த பையன் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டா என்ன பண்ணுறதுன்னு புவனேஸ்வரிக்கும் அந்த இடத்துல பசுபதிக்கும் இது மாதிரி தான் என்ன வந்து தோணுது. என்ன விஷயமா வந்திருக்கீங்கன்னு நம்ம ரகுராம் வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. கதிரை பார்த்தோன்னா இவங்க டோட்டலாக வந்து என்ன பேசணுன்னே தெரியாமல் வந்து தடுமாற்றத்தில் வந்து பேசுகிறாங்க. இல்லை இந்த கல்யாண ஏற்பாடு எதை நோக்கி போகுது, என்னைக்கு வச்சுக்கலான்னு அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகணும்ல, நிச்சயதார்த்தம் நடந்த விதமாகவே இருக்கே அப்படின்னு சொல்லும்போது நிச்சயதார்த்தம் நல்லபடியாக நடந்திருக்கு, கோயிலில் வந்து ஒரு நல்ல நாளாக பார்த்து கல்யாண டேட்டை வந்து குறிச்சிருவோம் அப்படின்னு சூப்பராக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிங்க நீங்கள் சொன்னால் எதுவாக இருந்தாலும் கரெக்டாக இருக்கும், ஆமாம்மா கூடிய சீக்கிரம் வந்து குறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. மாப்பிள்ளை வந்து கார்த்தி இல்லை தனம், நான் தான் உன்னோட மாப்பிள்ளைன்னு அந்த இடத்துல வந்து கதிர் வந்து சத்தம் போட்டு தனாவை வந்து வம்பிழுக்கிறாங்க. இந்த பையன் பேசுகிறதே சரியில்லை ரகுராம், பார்த்துக்க, அவன் சும்மா விளையாட்டு பையன், அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தீங்களா வந்து எலியும் புனியுமா வந்து சண்டை போட்டுட்டு போகிறாங்க, அதெல்லாம் விடுங்க, சின்ன பசங்கள்லேருந்து அவங்க சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க சரின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வெளியில் வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து பசுபதி வந்து பயப்படுறாங்க. ஏமா கதிரை பார்த்தா எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, கதிரும் நம்ம தனமும் கல்யாணம் பண்ணிட்டா நம்ம என்னமா பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதே எனக்கு தெரிஞ்சு கார்த்தியோட சதி திட்டம் எல்லாம் தெரிஞ்சதுனால கதிருக்கும் தனத்துக்கும் தான் கல்யாணம் வந்து நடக்க போகுது. மேபி பார்க்கலாம். மாயா வந்து எப்படி இருந்தாலும் வந்து சதி திட்டத்தை கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இது மாதிரி தான் அப்கமிங் எபிசோட் போக போகுது. தனத்துக்கும் கதிருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறதே வந்து நம்ம மாயா சீனு ரகுராமா தான் இருக்கும். சூப்பர் எபிசோட் ஹைலைட்டாக அமைய போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.